அனைவருக்கும் வணக்கம். இது KAY TECH SOLAR. மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுக்க வீடுகளுக்கு 78,000 வர மானியத்தோடு நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா tirunelveli மாவட்டம் பெருமாபுரத்துக்கு அருகாமையில் 4 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் ராஜாமணி அவங்களுக்கு மாத பில் அமௌண்ட்டு 5500 ரூபாலேருந்து 6000 வரை பில் பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 4 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோட எங்கள் சைட்லேருந்து A to Z complete பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் வீட்டோட மேல் தளத்திலே ஹைலி எலிவேட்டட் ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். UTL 535 watts mono PERC off cut DCR panel எட்டு பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இந்த 4 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 16லேருந்து 20 யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். அதாவது பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக இபிக்கு இது அனுப்பிடும். ஸோ திரும்ப இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை நம்ம இபியிலேருந்து திரும்ப நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கழிக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரித எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.